Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. 2 தினங்களுக்கு முன்பு மகாசிவராத்திரி என்று வேறு ஒரு நிகழ்ச்சியும் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. கோயம்புத்தூரில் Jaggi Vasudev உடைய ஈஷா மையம் ஒன்று இருக்கிறது. அவர்கள் அன்றைக்கு வேறு ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சி Bhavya பாரத் பூஷன் விருதுகள் அப்படிங்கிற விருதுகளை கொடுக்கும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ஈஷா மையம் ஏற்பாடு செய்து அதில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா, சிறப்பு விருந்தினராக ராஜ்நாத் சிங், இந்தியாவுடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும், அதில் யார் மற்றவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிலிட்டரி பர்சனல். யார் யார் அப்படின்னா அவங்களுடைய பேர் யார் யாருன்னு பார்ப்போம். Air Marshal Jitendra Mishra, Indian Air Force; Lieutenant General AVS Rathi, Indian Army; Vice Admiral R.V. Gokhale, Indian Navy. இந்த 3 பேரும் இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு இந்த Operation Sindoor இல் மிகச் சிறப்பாக பணியாற்றியதற்காக அவர்களுக்கு விருதுகள், பவ்ய பாரத் பூஷன் விருதுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ஏற்பாடு செய்தவர்கள் Isha Foundation. அந்த விருதை கொடுத்த சிறப்பு விருந்தினர் இராணுவ அமைச்சர் தான் ராஜ்நாத் சிங். இதில் என்ன Controversy னா, இந்த விருதுகளை பெற்ற 3 பேரும் இராணுவ சீருடையில் வந்திருந்தனர். ஸோ அதுதான் ஒரு சர்ச்சை ஒன்றை ஏற்படுத்தியிருக்கு. ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் B.S. Dhanoa அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இராணுவ அதிகாரிகள் பிரைவேட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கலாம், ஆனால் அப்படி கலந்துக்கிறதாக இருந்தால் அவங்க யூனிஃபார்ம் போடக்கூடாது, சிவிலியன் ட்ரெஸ்ஸில் தான் அவங்க வந்திருக்கணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. லெப்டினன்ட் ஜெனரல் D.S. Hooda, இவரும் ரிட்டையர்டு, இவர் என்ன சொல்றாருன்னா, டிஃபென்ஸ் மினிஸ்டரே வந்திருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்ல நாங்கெல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு ஒரு இராணுவ அதிகாரி சொல்ல முடியாது. ஆனால் இராணுவ அதிகாரிகளை அழைக்க வேண்டும் என்றால் அரசியல்வாதிகள், இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டருங்கிறவர் ஒரு கட்சியை சேர்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், அவர் கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களை செய்திருக்கலாம் அப்படின்னு. இப்போ ஒரு 2-3 கேள்விகள் வருது. அந்த கேள்விகளை நான் அடுக்கிடுறேன். அந்த கேள்விகளுக்கான விடையை எனக்கு தெரிந்த வகையில் சொல்கிறேன். நம்பர் 1, சர்விங் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் அவர்களையெல்லாம் ஒரு பிரைவேட் ஈவெண்ட்டுக்கு அழைக்கலாமா? இது முதல் கேள்வி. அப்படி அழைப்பதாக இருந்தால் அவர்கள் யூனிஃபார்மில் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் யூனிஃபார்மில் செல்லலாமா? ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இவர்களுக்கு விருதுகள் தரலாமா? நான்காவது, விருதுகள் கொடுக்கப்பட்டால் அந்த விருதுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாமா? இந்த 4 கேள்வியை மட்டும் எடுத்துப்போம். ஸோ இதை நான் கொஞ்சம் தேடி பார்த்தேன் என்னென்ன மாதிரியான பதில்கள் அப்படின்ட்டு. முதல் கேள்விக்கு, ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷனுக்கு இராணுவ அதிகாரிகளை அழைக்கலாமா? அழைக்கலாம். சர்விங் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை அழைக்கலாம். அது கோட் ஆஃப் கான்டக்ட் ரூல்ஸில் இருக்குது. என்னன்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும் இருக்குது. உதாரணத்துக்கு, அவர்கள் அரசியல் கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடாது, அது ரொம்ப தெளிவாக இருக்குது. அரசியல் ஸ்டேட்மெண்ட்டை அவர்கள் செய்யக்கூடாது. நான் இந்த கட்சிக்கு ஆதரவளிக்கிறேன், இந்த கட்சியுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது அப்படின்லாம் அவங்க சொல்லக்கூடாது. அது ரொம்ப தெளிவாக இருக்குது. Army act, air force act, அது மாதிரி நேவி ஆக்ட்னு தனித்தனியாக ஒவ்வொன்றும் வெவ்வேறு. நமக்கு வந்து 3 சர்வீசஸ்க்கும் வெவ்வேறு சட்டங்கள் இருக்குது. நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள், அந்த சட்டங்களில் வெவ்வேறு ஷரத்துகளில் இது பற்றிய ஒரு சில கருத்துக்கள் இருக்குது. அது தவிர கோட் ஆஃப் கான்டக்ட் ரூல்ஸ் இருக்குது இந்த ஒவ்வொரு ஆர்முக்கும். ஸோ அவங்க ரொம்ப தெளிவாக வந்து என்ன மாதிரியான கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த விருது அறிவிக்கும் கூட்டத்துக்கு போனதில் தவறில்லை. ஆனால் அவர்கள் சீருடையில் செல்லலாமா, செல்வது சரியா தவறா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்வியை மட்டும் பார்க் பண்ணிப்போம். மூன்றாவது, அவர்களுக்கு விருதுகள் தரலாமா, விருதுகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாமா, ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கோட் ஆஃப் கான்டக்ட் ரூல் ரொம்ப தெளிவாக இருக்கிறது என்னன்னா, கேஷ் ப்ரைஸ் பணமாகவோ பொருளாகவோ நீங்கள் எதுவும் கொடுக்கக்கூடாது, அவர்களும் பெறக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு அவார்டு தரும்பொழுது இந்த award will contain a citation and 1,00,000 ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது மாதிரி கொடுக்கக்கூடாது. சர்விங் மிலிட்ரி பர்சனலுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கக்கூடாது, அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது. இது ஃபர்ஸ்ட். அவர்களுக்கு போக்குவரத்து செலவு அப்படி கூட கொடுக்கக்கூடாது. ஆனால் அதை தவிர்த்து விட்டு வெறும் பெயர் ஒரு பட்டயத்தில் பொறிச்சு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதில் தவறு இல்லை, அதை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. உங்களுக்கு ஏதோ ஒரு கூட்டத்துக்கு அழைக்கிறார்கள், பார்வையாளராகவே அழைக்கிறார்கள்னு வைத்துக்கொள்வோம். நீங்கள் உங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு எழுதி ஃபார்மல் பர்மிஷன் அனுமதி பெற்று கொண்டுதான் செல்ல வேண்டும். இது ஒன்று. உங்களுக்கு விருதுகள் தருகிறார்கள் என்றால் அதையும் நீங்கள் குறிப்பிட்டு, எனக்கு இந்த மாதிரியான ஒரு விருதை தரப்போகிறார்கள், நான் பெற்றுக்கொள்ளலாம் என நினைக்கிறேன், நீங்கள் அனுமதிப்பீர்களா அப்படின்னு அனுமதி கொடுத்தால்தான் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டது தவறு, அவார்டை வாங்கி கொண்டது தவறு என்று சொல்ல முடியாது. சப்ஜெக்ட் டு அவர்கள் ஏற்கனவே எழுதி பர்மிஷன் பெற்றிருந்தார்கள் என்றால். ஸோ அந்த பார்ட்டை கவனிக்கணும். அதை பற்றின தகவல் நம்மகிட்ட கிடையாது. ஸோ இவர்கள் ஏற்கனவே எழுதி பர்மிஷன் பெற்றுக்கொண்டு அந்த அனுமதியுடன் போய் விருதுகளை பெற்றுக்கொண்டார்கள் என்றால் அந்த விருதில் ஒரு ரூபாய் கூட காசு ஆக தரவில்லை என்றால் இதில் பிரச்சனை இல்லை. இப்போ இறுதியான கேள்வி என்னன்னா, அவர்கள் சீருடை அணிந்திருக்கலாமா? இதில் இரண்டு மாற்று கருத்துக்களுக்கு இடம் இருக்கு. இங்கே அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விருதே அவர்கள் ஆபரேஷன் சிந்தூரில் மிகச் சிறப்பான ஒரு தலைமைத்துவத்தை காண்பித்திருக்கிறார்கள். பாருங்க, recognised for their leadership and commitment during the mission. அதுதான் வந்து இந்த இடத்துல. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு யூனிஃபார்மை முன் அனுமதியுடன் நான் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு போகிறேன், இந்த ஈவெண்ட்டில் எனக்கு இந்த ஒரு காரணத்துக்காக விருதுகளை தரப்போகிறார்கள், அது ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன், இதற்கு நான் செல்ல அனுமதி உண்டா, விருதை பெற அனுமதி உண்டா, சீருடையில் செல்லலாமா, இந்த மூன்று கேள்வி அவர்கள் எழுப்பி செல்லலாம் அப்படிங்கிறதுக்கான அனுமதியை பெற்றுக் கொண்டிருந்தார்கள் என்றால் இங்கே Controversy யே இல்லை. Controversy எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்த அமைப்போடு நீங்கள் அவர்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குள்ள நீங்க வரீங்களா அப்படிங்கிறது தான். இப்போ நாளைக்கு இந்த படத்தை பயன்படுத்தி Isha Foundation ஏதாவது ஒரு விளம்பரத்தை செய்யுமா, அப்படியெல்லாம் ஆகும் பொழுது அங்கே வந்து ஒரு சின்ன இடிக்க ஆரம்பிக்குது. ஏனெனில் நீங்கள் வந்து எதையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சீருடையை அணிந்து கொண்டு என்டார்ஸ் செய்யக்கூடாது. அதெல்லாம் கோட் ஆஃப் கான்டக்ட் ரூல்ஸில் இருக்குது. அப்போ ஆனஸ் யார் மேலே இருக்குன்னா உங்கள் மேலேயும் இருக்குது. நீங்களும் சொல்லியிருக்கணும், நீங்களும் சொல்லணும், எங்களுடைய புகைப்படங்களை எங்களுடைய படங்களை நீங்கள் உங்களுடைய எதையும் ப்ரமோட் பண்ணுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. நான் சீருடையில் வந்திருக்கேன், நீங்கள் கூப்பிட்டீங்க, இந்த விஷயத்துக்காக கூப்பிட்டுருக்கீங்க, நான் உங்களுக்கு வந்து இந்த விருதை பெற்றுக்கொள்வதற்கு அனுமதி பெற்று விட்டோம். ஆனால் இங்கே எடுத்த படங்களை நீங்கள் எந்த விதத்திலும் இந்தந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது, அல்லது இது போன்றவற்றுக்கெல்லாம் நீங்கள் எவ்விதத்திலும் ஒரு என்டார்ஸ்மெண்ட்டை காண்பிப்பது போல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். எதுக்காக அவங்க அந்த அவார்டு பண்ணியிருக்காங்கன்னா, contribution in areas of national security, அது அதில் இருக்குது இந்த அவார்டில். Business, arts and entertainment, sports, community welfare, science and technology, literature and academia அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் நேஷ்னல் செக்யூரிட்டிங்கிறதுக்கு கீழே இது வரும். ஆர்ம்டு பர்சனலுக்கு அவர்களுடைய உழைப்பையும் அவர்களுடைய திறமையும் பாராட்டி விருதுகள் தருவதில் வந்து தவறு ஒன்றுமில்லை. அது செய்யும் பொழுது அதை கவனமாக இருக்கணும். இந்த கடைசி பாயிண்ட் வந்து, இம்மாதிரியான நிகழ்ச்சிகளில் நீங்கள் உங்களுடைய கான்ஷியன்ஸுக்கு ஏற்றவாறு நீங்கள் பர்மிஷன்லாம் வாங்கினாலும் சீருடை அணியாமலேயே வந்து இதில் கலந்து கொள்வது என்பது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். சீருடை அணிவதாக இருந்தால் ரொம்ப கவனமாக அந்த சீருடை அணிந்த அந்த படங்கள் வேறு எதற்கும் பயன்படுத்தப்படக்கூடாது என்பதிலும் கவனமாக இருக்கணும். மற்றபடி வரவே கூடாது, விருதையே வாங்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் இல்லை. ஆனால் ஒரு சர்ச்சை ஒன்று எழுந்திருப்பது என்பது உண்மைதான். அந்த சர்ச்சையில் ஒரு பெரிய சப்ஸ்டன்ஸ் இல்லை, எக்ஸப்ட் அந்த ஒரே ஒரு விஷயம், அதுவும் இந்த சீருடை அணிவது கவனம் தேவை அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் நமக்கெல்லாம் ஆன ஒரு பாடம். நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakku News.